Hi friends, L G channel இருபத்தி மூணு ரெண்டு இருபத்தி நாலு நிர்மல் என்ஆர் முந்நூற்றி அறுபத்தெட்டு ட்ரா நம்பர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா A board, B board, C board. A போர்டில் மூணு அல்லது பி போர்டில் மூணு, சி போர்டு மூணு, ஏபிசி மூணு. ஆயிரம் செட்டு ப்ளே பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சிச்சா? இப்போ டிஏ டிஏ பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு முப்பத்தி மூணு, எழுபத்தி நாலு முப்பத்தி மூணு. இதில் இது வரக்கூடிய number single board four digit கிடைச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பி போர்டு சி போர்டு எட்டு வரும். இப்போ ஏபிசியில் மூணு வரும் சொன்னேன், டிஏல முப்பத்தி மூணு வந்துச்சு. அப்படின்னா ஃபோர் டிஜிட் முப்பத்தி மூணு, பி அல்லது சியில் எட்டு. இப்போது முப்பத்தி மூணு நாற்பத்தெட்டு, முப்பத்தி மூணு எண்பத்தெட்டு, முப்பத்தி மூணுக்கு முடிஞ்சிச்சு. இப்போ எழுபத்தி நாலு, எழுபத்தி நாலு வந்தால் பி அல்லது சி போல் எட்டு வரும். அப்படின்னா நான் எழுபத்தி நாலு முப்பத்தி எட்டு, எழுபத்தி நாலு நாற்பத்தி எட்டு, எழுபத்தி நாலு எண்பத்தி மூணு. சிங்கிள் போர்டு கிடைச்சாச்சு, ஃபோர் டிஜிட் கிடைச்சாச்சு. பிசியில் எட்டு, ஏபியில் மூணு, ஆல் போர்டு எட்டு மூணு, ஆயிரம் செட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே உங்கள் கெஸ்ஸிங்கில் நீங்கள் மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணுங்க. இன்னும் பாருங்கள், ட்ரா நம்பரில் மூணு எட்டு இருக்குது. அப்படின்னா ஆல் போர்டு மூணு எட்டு ஸ்ட்ராங்கு. அதனால் ஏபி பிசி ஏசி எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். ட்ரா நம்பர் முந்நூற்றி அறுபத்தெட்டு, மூணு எட்டு கண்டிப்பாக வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ட்ரா நம்பரில் ரெண்டு நம்பர் அப்படியே வச்சு ப்ளே பண்ணுவான். நீங்கள் போய் பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் இருக்குது. All the best.